சுரேஷ் செஸ் போட்டியில ஜெயிச்சுட்டு வந்திருக்கானா, வாடா அவனை போய் welcome பண்ணிட்டு வரலாம்.
சரி வாடா போலாம்.
தேங்க்யூடா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா.
தேங்க்யூடா.
டேய் சுரேஷ், அந்த மெடல் காமிடா, பார்த்து தரேன்.
இந்தாடா.
டேய், இது என்ன இணைகர வடிவத்துல இல்லடா.
ஆமாடா. டேய், உனக்கு ஞாபகம் இல்லை, டீச்சர் போன வாரம் இணைகரம் பாடம் நடத்துனாங்களே.
ஆமாடா.
ஏய், நம்ம போன வாரம் டீச்சர் நடத்தின இணைகர பாடத்தை வச்சு இதோட பரப்பளவை கண்டுபிடிக்கலாமாடா?
கண்டுபிடிக்கலாம்டா.
ஏ, நான் பரப்பளவு கண்டுபிடிக்கிறேன்டா.
இதனால பிரமோதம் ஐயா போற போறேன் கில்லி, நான் உயரத்தை கண்டுபிடிக்க போறேன்டா.
ஐயா, நான் கணக்குல புள்ளி படிப்பகம் கண்டுபிடிக்க போறேன்டா.
இணைகர அடிப்பக்கம் வந்து பீன்னு வச்சுக்கிறோம், உயரத்தை வந்து ஹெச்னு வச்சுக்கிறோம். இதை யாராச்சும் அளந்து சொல்றீங்களாடா?
டேய், நான் அளக்குறேன்டா.
ஆ சொல்லுடா.
டேய், பேஸ் வந்து 21 சென்டிமீட்டர்டா.
21 சென்டிமீட்டர். உயரம்டா?
உயரம் 35 சென்டிமீட்டர்டா.
35.
கேள்வியிலேயே பரப்பளவு கொடுத்துக்கிறான், நம்ம அதை எடுத்து எழுதிடலாம்.
பரப்பளவு A bracket B int H சதுர அலகுகள். ஏ பிராக்கெட் எடுத்து அப்படியே போட்டுட்டு பினா 21 போட்டுக்கணும். இந்த இன்ட்டு எடுத்து அப்படியே போட்டுக்கணும். பினா 21 போட்டுக்கணும். இந்த இன்ட்டு எடுத்து அப்படியே கீழே இறக்கணும். ஹெச்னா 35 போடணும். இப்போ வந்து இப்போ பெருக்கலாம் நம்ம. 21 இன்ட்டு 35, 2 5 10, 1 3 3, 2 3 6. இப்போ வந்து 5 எடுத்து அப்படி போட்டுடலாம். 0 அப்படியே 3 எடுத்து போட்டுட்டு 6 1 7. இப்போ வந்து பரப்பளவு ஏ பிராக்கெட் இன்ட் 735 சதுர அலகுகள்.
Very good, super. இணைகரத்தினுடைய அடிப்பக்கமும் உயரமும் தெரிஞ்சா நம்மளால என்ன கண்டுபிடிக்க முடியும்? பரப்பளவு கண்டுபிடிக்க முடியும். அப்ப நம்ம அடிப்பக்கத்தையும் உயரத்தையும் ஜஸ்ட் பெருக்கினா போதும், அந்த இணைகரத்தினுடைய பரப்பளவு நம்மளுக்கு கிடைச்சிடும். சரியா? அவனுக்கு ஒரு நல்ல கிளாப் கொடுத்துருங்க.
ஏவோட அளவு போட்டுக்கலாம் 735. ஈக்குவல் இருக்கிறதுனால ஈக்குவல் போட்டுக்கலாம். பியோட இது வந்து 21. இன்ட்டு இருக்கிறதுனால இன்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம எச்சை தான் வச்சு எச்சை தான் நம்ம இப்போ வந்து கண்டுபிடிக்க போகிறோம்.
எல்லாரும் இன்ட்டு வந்து அந்த லைனை தப்பாக தான் போடுறீங்க எல்லாருமே.
இங்கே போட்டுக்கலாம். இப்போ ஏ வந்து எழுதிக்கலாம். இப்போ வந்து பி அப்படியே கீழே 21 போட்டுக்கலாம்.
இப்போ நீ கண்டுபிடிச்சதோட பேர் என்ன? அதை எழுது, கடைசி லைனில் எழுது. கண்டுபிடிச்சது என்னது? இணைகரத்தினுடைய அந்த மெடலினுடைய
உயரம் 35 சென்டிமீட்டர்.
உயரம். வெரி குட், நல்லா கிளாப் கொடுக்கலாம்.
இப்போ ஏக்கு நேராக பரப்பளவு போட்டுக்கலாம் 735. இப்போ ஈக்குவல் நல்லா ஈக்குவல் போடலாம். பி தான் கண்டுபிடிக்க போகிறோம், அதனால பி அப்படியே போட்டுக்கலாம். இன்ட்டு போட்டுக்கலாம். ஹெச் வந்து 35 சென்டிமீட்டர். இப்போ வந்து 735 அப்படியே கீழே போட்டு 35 கீழே இறக்கிடலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் வகுத்துடலாம். 2 35 70, 2 போட்டு இங்கே 70 போட்டுக்கலாம். போட்டு 0 இங்கே 3 கீழே 5 இறக்கிடலாம். இப்போ ஓர் 35 35 போட்டு.
வெரி குட், இவனுக்கு ஒரு நல்ல கிளாப். பரப்பளவும் அடிப்பக்கமும் தெரிஞ்சா நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும்? உயரம் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி பரப்பளவும் உயரமும் தெரிஞ்சா நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? அடிப்பக்கம் கண்டுபிடிக்கலாம். எது வேணாலும் கேட்டா நம்மளால என்ன பண்ண முடியும்? கண்டுபிடிச்சிட முடியும்.